ரஷ்யாவில் மோடிக்கு நடந்த முதல் அவமானம், மோடியை வெளியேற்றிய புதின் திடீர் பரபரப்பு. அதாவது பிரதமர் Modi கடந்த எட்டாம் தேதி ரஷ்யா சென்றிருந்தார். அங்கு அவர் ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்தார். பின்னர் இரு நாட்டு தலைவர்களும் இருபத்தி இரண்டாவது இந்திய ரஷ்ய உச்சி மாநாட்டில் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் இரு நாட்டு உறவு, வர்த்தகம், இராணுவம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசித்தனர். பின்னர் உக்ரைன் போர் குறித்தும் விவாதித்தனர். இதனைத் தொடர்ந்து ரஷ்ய பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் Modi நேற்று முன்தினம் ஆஸ்திரியா சென்றிருந்தார். அங்கு அந்த நாட்டு அதிபரான அலெக்சாண்டர் வாண்டர் பெல்லன் மற்றும் பிரதமர் கார்ல் மார்க்ஸ் நெம்பரை பிரதமர் Modi சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இரு நாட்டு உறவு, வர்த்தகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரிய வாழ் இந்தியர்கள் மத்தியில் பிரதமர் Modi உரையாற்றினார். மேலும் ரஷ்யா ஆஸ்திரியா பயணத்தை முடித்த Modi தனி விமானம் மூலம் நேற்று காலை டெல்லி வந்தடைந்தார். அதன் பின்னர் அங்கிருந்து பிரதமர் மாளிகைக்கு திரும்பினார். இந்த நிலையில் தற்போது ரஷ்யாவில் பிரதமர் மோடிக்கு ஒரு பெரும் அவமானம் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ரஷ்ய உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக மாஸ்கோ சென்றிருந்தார் Modi. அங்கு அந்த நாட்டு அதிபர் புதினை சந்தித்தார். சர்வதேச விவகாரம் உட்பட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். மேலும் மோடியுடன் சென்ற இந்திய குழுவிற்கும் ரஷ்யா குழுவிற்கும் இடையே நடத்தப்பட வேண்டிய திட்டமிடப்பட்ட நிகழ்வு ஒன்று ரத்து செய்யப்பட்டதாக பரபரப்பு தகவல் வெளியாகின. உக்ரைன் மீதான போர் விவகாரத்தில் Modi கூறிய கருத்துக்களால் தான் ரஷ்ய அதிபர் புதினுக்கும் மோடிக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டுள்ளதாக சில சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளனர். இது குறித்து ரஷ்ய செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகையில், இரு நாட்டு தூதுக்குழுக்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடப்பட்டது. பிரதமர் Modi ரஷ்யாவில் இருந்தபோது உக்ரைன் தலைநகர் கீவ் நகரில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனை மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டனர். இதனை Modi மறைமுகமாக விமர்சித்தார். அப்பாவி குழந்தைகளின் மரணம் தனது இதயத்தை உடைக்கும் வலி என்று புதினிடம் Modi கூறினார். மோடியின் இந்த கருத்து புதினை கோபப்படுத்தியதாக செய்திகள் வெளியாகின. அது மட்டுமின்றி Modi புதின் இருவருக்குமே வார்த்தை மோதல் ஏற்பட்டுள்ளது. மேலும் மோடியை புதின் மிக அதிகமாக கடிந்து கொண்டதாகவும், அது மட்டுமின்றி இருவருக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்ட போது Modi திடீரென வெளியேறியதாகவும் சொல்லப்படுகிறது. இதுதான் ரஷ்யாவில் மோடிக்கு நடந்த முதல் அவமானம் என்றும் பலரும் கூறி வருகின்றனர். ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.